அது அது.
அனைவருக்கும் வணக்கம். புலனாய்வு புலி சவுக்கு சங்கர் நடத்தக்கூடிய savukku மீடியாவோட லீகல் அட்வைசர் கார்த்திக் கோவிந்தராஜன் என்பவர் நேற்றைய முன்தினம் காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு புதுக்கோட்டை ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காங்க. என்ன வழக்குல கைது பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபோர்ஜரி வழக்கு தான். சத்தியமூர்த்திங்கிற நபர்கிட்ட 3 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு கார்த்திக் கோவிந்தராஜன் ஏமாத்திருக்காரு. அவரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே காவல்துறை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. உடனே சவுக்கு சங்கர்லாம் சொல்லலாம், திமுக எங்களை முடக்க பாக்குது, கருத்து சுதந்திரம் கழுத்து நெரிக்கப்படுது அப்படின்லாம் சொன்னா நம்பாதீங்க. சரியான பச்சோந்தி பையன் இந்த சவுக்கு சங்கரை. அவன் சொல்ற எதையுமே வந்து நம்பி அவனுக்கு ஆதரவா ஒருத்தர் கூட குரல் கொடுத்துடவே கொடுத்துறாதீங்க. ஏன்னா அண்ணன் சீமானுக்கு எதிராக என்ன மாதிரிலாம் பேசுனா, இந்த விஜயலட்சுமி வழக்கு வந்தப்போ அண்ணன் சீமானுக்கு எதிராக என்ன மாதிரி பதிவு போட்டான் தெரியுமா சங்கர்? அவன் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அதிபர் கைதாகிறார் அப்படின்னு சொல்லி போட்டான். அடுத்து நாம் தமிழர் கட்சியின் சின்னம் பறிக்கப்பட்ட பொழுது என்ன தெரியுமா போட்டான்? சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் எங்கப்பா நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கெக்க புக்கேன்னு சிரிச்ச காணொலியில நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் கூட இருக்கக்கூடிய ஒரு சின்ன பையனை கூட நீ காப்பாற்ற முடியல, அவனை ஒரு நல்வழிப்படுத்த தெரியாம 3 லட்ச ரூபா ஃபோர்ஜரி வேலை பண்ற அளவுக்கு அவனை வளர்த்து வச்சிருக்க. அப்புறம் நீ எவ்வளவு பெரிய திருட்டு பயலா இருப்ப பாத்துக்கோ. 4ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரி படிக்கக்கூடிய அந்த மாணவன் ஒரு நபர்கிட்ட 3 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறானா நீ எவ்வளவு வேலை பார்த்துருப்ப? உன் கூட இருக்கிற தைரியத்துல தான் அவன் பண்ணியிருக்கான். என் savukku இருக்காரு பார்த்துப்பாரு, அண்ணன் இருக்காரு பார்த்துப்பாரு, ஒரு வீடியோ போட்டா போதும் வைரலா போவோம், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற திமிரும் தைரியமும் உனக்கு எப்படி வந்தது? savukku இருக்காரு, ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறான்னு சொல்லி அண்ணன் சீமான் கூட சொல்லியிருப்பாரு. ஏண்டா நீங்க இருக்கிறதே 4 பேரு, அந்த 4 பேர்த்திலையும் ஒருத்தன் கைதாகி போறான். நீங்க என்ன கூட இருக்கிறவனே காப்பாற்ற முடியல, என்னடா நீங்க ஏண்டா கூட இருக்கிறவன் புலனாய்வு புலிங்கிறீங்க, கூட இருக்கிறவன் 3 லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திருக்கான், அதெல்லாம் விசாரிக்கிறது இல்ல. இந்த உன் கூட இருக்கிற அந்த லியோங்கிறவன் கஞ்சா அடிச்சுட்டு கஞ்சா போதையில பேசிக்கிட்டு இருக்கான். லென்ஸ் தமிழ்நாடுங்கிற சேனல்ல அந்த மதன் ரவிச்சந்திரன் திரும்ப திரும்ப ஸ்டிங் ஆபரேஷன் மாதிரி எடுத்து போட்டுட்டு இருக்காப்புல. எல்லாம் ஃபுல் போதையில உட்காந்துட்டு பேச முடியல. ஒரு வீடியோவை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இப்படியே கண்ணை மூடிக்கிட்டு என்ன என்ன தலை சுத்துதா அடிச்ச கஞ்சா அந்த மாதிரி உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கா. பேசுறா, கேமரா ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு, திரும்ப பேசுறான் ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு. எத்தனை கட்டா எடுப்பீங்க? எனக்கே பேச தெரியாது, ஆனா நானே ஒரு கட்டு 2 கட்டு தான், அப்புறமேட்டு கண்டினியூவா பேச ஆரம்பிச்சிருவேன். நீங்க கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து அதை துண்டு துண்டா வெட்டி ஒட்டி இந்த முக்தாரு இந்த சவுக்கு சங்கரு இது எல்லாமே ஒரே கேஸு. புலனாய்வு புலிங்கிறது கேட்டா சிதற வைக்கிறது, நம்ம பேசுறது அரசியல் வட்டாரத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது, நம்மளை பார்த்து திமுக எல்லாம் பயப்படுது அப்படின்னு இவனுங்களுக்கு இவனுங்க மனசுக்குள்ளேயே நினப்பு. நீங்க பேசுறது ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. இப்போ வந்து 2026ல சவுக்கு சங்கர் கட்சி ஆரம்பிக்க போறாராம். யாருக்கு எதிரானா தமிழக முன்னேற்ற கழகம் தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் தான் ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாராம். ஒரு கட்சி பேரு புரோக்கர் முன்னேற்ற கழகம்னு வச்சா நல்லா இருக்கும்னு நானே சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆனா சீமான் கூட சொல்லியிருந்தாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, நாம் தமிழர் கட்சி வாழ்க, நாம் தமிழர் கட்சி ஒழிகங்கிறதான் கோஷமா இருக்கணும். அவர் என்ன நினைச்சிட்டு சொன்னாரோ தெரியல, உண்மையாவே அதுதான் நிலைமையா இருக்கு. எல்லா பயலும் சீமானுக்கு ஒண்ணு, சீமான் வாழ்க சீமான் ஒழிக, இந்த கோஷம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. விஜய் அவர்கள் மைக் சின்னத்தை விட்டு வச்சு ஒரு பாடல் வெளியிட்டதா இருக்கட்டும், ஜிவி பிரகாஷ் போட்டோ வெளியிட்டதா இருக்கட்டும், விஜய் ஆண்டனி அவர்கள் போட்டோ வெளியிட்டதா இருக்கட்டும், எல்லாமே எல்லாமே வந்துட்டாங்க. இன்னும் ஒரு சில கும்பல் எதிரிகளும் கொஞ்சம் அதிகமாயிட்டே போறாங்க. ஏன்னா பயம், வென்றுட்டான் கொன்றுட்டான். ஏன்னா மணல் கொள்ளைக்கு எதிராக சவுக்கு சங்கர் பேசிக்கிட்டு இருக்காதா அப்படி நினப்பு மனசுக்குள்ள. சவுக்கு சங்கர் மட்டும்தான் மணல் கொள்ளைக்கு எதிராக பேசுறாரா, கனிம வள கொள்ளைக்கு எதிராக பேசுறாரா? அப்ப எதுக்கு அதிமுக பணத்தை வாங்கிட்டு அதிமுக பணம் கொடுத்து பணத்தை வச்சு அலுவலகத்தை நடத்திக்கிட்டு அவங்க காசுலேயே சம்பளம் வாங்கி தின்னுட்டு இருக்கு. அது எந்த காசு? அது மணல் திருட்டுல வந்த காசு தான். கனிம வள திருட்டுல தான் அதிமுக வாழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த காசுல பணத்தை வாங்கிட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு பிழைப்புவாதி நீனா வந்து ஒரு புரட்சியாளர் மாதிரி, இவர் வந்து புலனாய்வு புலி மாதிரி, பக்கத்துல இருந்து எல்லாமே பார்த்தது மாதிரி, இவருக்கு வந்து பெரிய இடத்துல எல்லாம் நிறைய இடங்கள்லாம் சோர்ஸ் இருக்கிற மாதிரியே பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரியே பேசுறது. உண்மையாகவே இந்த இடத்துல கார்த்திக் கோவிந்தராஜன் ஒரு கருத்தை பேசிதான் கைது செய்யப்பட்டாரு, ஆளும் அரசாங்கத்தால் பழிவாங்கப்படுறாரு அப்படின்னா நிச்சயமா முதல் ஆளா குரல் கொடுக்கக்கூடிய இனம் நாங்க தான். முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நீ ஜெயில இருந்து இல்ல சவுக்கு சங்கரு, அப்போ உன்னை ஜெயில வந்து பார்த்தது யாரு? உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு உனக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தது யாரு? நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அந்த நன்றி விசுவாசத்தை காட்டுறதுக்காக தான் ஜெயில இருந்து வெளில வந்த உடனே அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சந்திச்சார். அது ஊர் உலகத்துக்கே தெரியும். அந்த இடத்துல உனக்கு உதவி செஞ்சாங்க. கருத்துரிமை பறிக்கப்படுது, சவுக்கு சங்கர் பழிவாங்கப்படுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு செஞ்சாங்க. நன்றி விசுவாசத்துக்காக வந்து பார்த்தேன். அநீதி என்பது அடுத்தவனுக்கு நடக்கும்போது தட்டி கேட்க கத்துக்கணும். நாங்க அப்படிதான் கேட்போம். உனக்கு நீ கைதானப்போ நாங்க தான் முதல் முதலாக குரல் கொடுத்தோம். அப்புறம் அண்ணன் திருமா அவர்கள் குரல் கொடுத்தாரு. அநீதி என்பது அடுத்தவனுக்கு நடக்கும்போதே இதெல்லாம் நீ கேட்கணும். அடுத்தவனுக்கு அவனுக்கு தானே நடக்குது, அவங்க சின்ன தானே பறிக்கப்படுது, அவங்க தானே கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் நையாண்டி அடிச்சுக்கிட்டு இருந்தா உனக்கும் இதான் நடக்கும். அப்ப கேட்க நாதி இருக்காது சங்கரு. இந்த இனக்கூட்டம் மறந்து மறந்துட்டு வந்து திரும்ப அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. சவுக்கு சங்கருக்கு ஆதரவா ஒருத்தர் கூட காணொலிக்குன்னு எது பதிவு இது போட்டே போட்டுறாதீங்க. வஞ்சம் வச்சு பழி வாங்க கத்துக்கோங்க மக்களே. எல்லாத்தையும் மண்டையில ஏத்திக்கோங்க. அவன் சிரிச்ச சிரிப்பு இதெல்லாம் நீங்க மண்டையில வச்சுக்கோங்க. ஏன்னா மறந்துட்டு பாவம் சவுக்கு சங்கர் அதிகார வர்க்கத்தால் அவர் அடக்கப்படுறாரு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது. சவுக்கு சங்கரே ஒரு அதிகார வர்க்கத்தின் கைக்கூலி தான். தூத்துக்குடி துப்பாக்கி சூடா இருக்கட்டும், கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனையா இருக்கட்டும், மேல்மா சிப்காட் பிரச்சனையா இருக்கட்டும், நிலக்கரியை நெய்வேலியில நிலக்கரி எடுக்கிறதுக்காக விவசாய நிலங்களில் இறங்கி வாக்கியம் வந்தாங்கல்ல, அந்த பிரச்சனையா இருக்கட்டும், எல்லா பிரச்சனையிலையும் சவுக்கு சங்கரோட நிலைப்பாடு என்ன? மக்கள் பக்கம் நின்னாரா? மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தின் பக்கம் தான் சவுக்கு சங்கர் குரல் கொடுத்தாரு. ராம்குமார் வழக்கு முத கொண்டு சவுக்கு சங்கருடைய நிலைப்பாடு அதிகார வர்க்கம் காவல்துறை பக்கம் தான் இருந்தது, மக்கள் பக்கம் கிடையவே கிடையாது. மக்களுக்கானவர் சவுக்கு சங்கர் கிடையாது. சவுக்கு சங்கர் அலுவலகத்துக்கு பக்கத்துல வெளியில சந்து மாதிரி ஒண்ணு இருக்கு. அந்த சந்துல நின்று ஊதுறானுவ பீடி சிகரெட்டை. எவ்வளவுதான் ஊதுவீங்க? எப்படிதான் பாடி தாங்குது எனக்கும் ஒன்றும் தெரியல. அதே அலுவலகத்துல வீடியோவும் எடுக்கிறீங்க, ரெக்கார்டும் பண்ணிக்கிறீங்க, எடிட் பண்றீங்க, சிஸ்டம் எல்லாம் அங்கதான் இருக்கு. அங்கேயே உட்காந்துட்டு கஞ்சாவும் அடிக்கிறது.
எப்படிதான் உங்களால் மட்டும் இதெல்லாம் முடியுது? நீங்க தான் வந்து ஒன்னா நம்பர் அயோக்கிய பயலுக அப்படின்னு நினைச்சா உன் கூட இருக்கிறவன் இந்த கார்த்திக் கோவிந்தராஜங்கிறவன் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு யாருன்னே தெரியுது. அவன் அதுக்கு மேல ஃபோர்ஜரியா இருந்திருக்கான். 3 லட்ச ரூபா 4ஆம் ஆண்டு கல்லூரி படிக்கும் போதே 3 லட்ச ரூபா ஏமாத்திருக்கான். அப்பனா பாத்துக்கோங்க, இது ஒரு இவர் வந்து கட்சி ஆரம்பிச்சு நாட்டு மக்களை காப்பாற்ற போறாரு, அவர் புடுங்கி தள்ள போறாரு. இவரு 2026 விஜய்க்கு எதிராக கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படம் ஒன்றை வெளியிடுறாரு. அந்த புகைப்படத்துல நடிகர் விஜய் அவர்கள் சினிமாவில புகைப்பிடிக்கக்கூடிய ஒரு புகைப்படம் இருக்கு. சவுக்கு சங்கர் உண்மையாவே காவ ஓரத்துல உட்கார்ந்து கஞ்சா அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு போட்டோ எடுத்திருப்பாங்க போல எப்பயோ, அதை அப்படியே பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி போட்டிருக்காரு. உண்மையாவே கஞ்சா தான் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க நினைக்கலாம் புகைப்படத்துக்காக எடுத்ததுன்னு, கிடையாது. உண்மையாவே கஞ்சா அடிக்கும் போது எடுத்த புகைப்படம் மாதிரி தான் இருக்காது. இல்லைன்னா உண்மையாவே புகைப்படத்துக்காக நீங்க கடையில போய் ஒரு சிகரெட் வாங்கிட்டு வந்து சும்மா பத்த வச்சு வாயில வச்சு போட்டோ எடுத்தீங்களா? வாய்ப்பு இல்லை தம்பி. இது உண்மையாவே கஞ்சா அடிக்கும் போது எடுத்ததுதான் தம்பி. அவங்க உண்மையாவே கஞ்சா குடிக்குங்க தான் எல்லாம். எந்த நேரம் பார்த்தாலும் கஞ்சா சிகரெட்டு, கஞ்சா அடிச்சுட்டு தான் வீடியோ எடுக்கிறதுக்கு உட்கார்றது. அதனாலதான் கெக்க பிக்க கெக்க பிக்கன்னு சிரிக்கிறது. கஞ்சா அடிச்சுட்டா சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியாதான். அந்த மாதிரி கஞ்சா அடிச்சுட்டு உட்கார்ந்துக்கிட்டு சின்னத்தையே காப்பாற்ற முடியல, ஐயோ என்னத்தை காப்பாற்ற போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிக்கிறது. ஏன்பா வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த வீடியோவை லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க. ஒரு நாகரிகமா சிரிப்புன்னு சிரிக்கிறது இல்ல, கெக்க புக்க கெக்க புக்க நான் சிரிக்கிறது. இது எத்தனை மக்கள் பாக்குறாங்க. அதுதான் கஞ்சாவோட எஃபெக்ட். கஞ்சாவோட எஃபெக்ட் நம்ம தடுக்க முடியாது மக்களே, அது ஒன்றும் பண்ண முடியாது. அது அவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எல்லாத்தையும் மறந்து அவன் பாட்டுக்கும் சிரிப்பான். அந்த மாதிரி சிரிக்கக்கூடிய ஒரு சிரிப்பு தான் கஞ்சா சிரிப்பு. ஜெயிலில் வந்து சவுக்கு சங்கர் உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்காரு, என்னை விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. எதுக்காகனா உள்ள வந்து சிகரெட்டு பீடி எதுவும் கிடைக்கல போல, கஞ்சாவும் கிடைக்கல போல, சாப்பிட கூட முடியாம உண்ணாவிரத போராட்டம் இருந்திருக்காரு. அவர் கஞ்சா அடிச்சா தானே சாப்பிட முடியும் அவரால். காலைல பாத்ரூம் போறதுக்கு கூட ஒரு பீடி தேவை வருது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சவுக்கு சங்கர் மிகவும் ஜெயிலில் கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காரு. அப்புறமேட்டுக்கு போயிட்டு நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்துட்டுலாம் வந்திருக்காங்க. அதுக்காக தான் முடியாது அண்ணன் சீமான் அவர்கள் வெளில வந்தோடனே பார்த்தது. அடுத்தவனுக்கு நடக்கும்போது இவருக்கு நக்கலா இருக்கும், இவருக்கு ஒண்ணு நடந்துருச்சுன்னா கேட்க அப்படியே குதிக்கிறது. கருத்து சுதந்திரம் கழுத்து நெரிக்கப்படுகிறது. உனக்கு கருத்து சுதந்திரம் கழுத்து நெரிக்கப்படுதுன்னா எவனா வந்து உனக்காக பேசுவான்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ பண்ண அயோக்கியத்தனத்துக்கு இனிமேல் யாரும் உனக்காக குரல் கொடுக்க மாட்டாங்க. நீ முதல் முறை சிறைக்கு சென்ற போது அண்ணன் திருமா அண்ணன் சீமான் அவர்கள்லாம் உனக்கு குரல் கொடுத்தாங்க. இனிமே நடக்காது தம்பி. நீங்க அடுத்தவனுக்கு அநீதி நடக்கும்போது சிரிப்பீங்க, உட்காந்துக்கிட்டு நக்கல் அடிப்பீங்க, நையன் அடிப்பீங்க, கஞ்சா அடிச்சுட்டு கேட்க சிரிப்பீங்க. உனக்கு ஒரு அநீதி நடக்கும்போது கருத்து சுதந்திரம் திமுக பழி வாங்குது அப்படின்னு சொல்லி உருட்ட வேண்டியது, மக்கள் மத்தியில ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ண வேண்டியது. இனிமே அது நடக்காது. கார்த்திக் கோவிந்தராஜன் எதுக்கு கைதாயிருக்காரு? சத்தியமூர்த்திங்கிற நபர்கிட்ட 3 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி ஏமாத்தி ஃபோர்ஜரி வழக்குல கைதாயிருக்காரு. அதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு இப்ப காவல்துறையினர் அடுத்த கட்ட விசாரணைக்கு போவாங்க. நீ ஏதாவது சம்பந்தப்பட்டிருந்தீங்கன்னா உன்னையும் கைது பண்ணுவாங்க. இது ஃபோர்ஜரி வழக்கு, இதுக்குள்ள அரசியல் இழுக்காது தம்பி. அரசியல் ரீதியான பழிவாங்கல்ல இதுல எதுவும் கிடையாது. ஃபோர்ஜரி வழக்கு உன் மேல இருக்கு. அது உண்மையாவே குற்றம் நிரூபிக்கப்பட்டதுன்னா கைது செஞ்சுதான் ஆவாங்க, வேற வழி கிடையாது.
நீ தானே சொன்ன சின்னத்துக்கு அவங்க முதல்ல போனாங்க கிடைச்சிருச்சு, நீங்க சின்னத்தை காப்பாற்ற வக்கு இல்லை அப்படின்னு சொல்லில. நீ திருடி இருக்க, 3 லட்ச ரூபா வாங்கிட்டு ஃபோர்ஜரி பண்ணிருக்க, ஜெயிலுக்கு போ, ரெடியாரு. அதுல உனக்கும் சம்மந்தம் இருந்ததுன்னா நீயும் போ. இதுல என்ன கருத்து சுதந்திரம், மயிறு சுதந்திரம், இது திமுக பழி வாங்குறது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ தப்பு பண்ணிருக்க, ஃபோர்ஜரி பண்ணிருக்க, அது போயிட்டான் ஒருத்தன், அடுத்து நீ போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான். இதுல என்ன பெரிய அரசியல் பழிவாங்கல் இருக்க?